எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு. எந்த ஊருதுனா?
கமலாபுரம் மத்தூர் பக்கம் வில்லேஜ் கமலாபுரம்.
சனோட நல்லா பெரிய மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பெரிய மாடு. இதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பால் ஒரு முப்பத்தஞ்சு வருங்க.
முப்பத்தஞ்சு வரும். ஸோ நல்லா பெரிய இல்லை இதுங்கெல்லாம் வந்து சரியான மாடு. இந்த சைடு வந்து பாக்குறீங்க பாருங்க. அதுங்கெல்லாம் சென மாடா இல்லை பால் மாடாண்ணா? சென மாடு. எல்லாம் எத்தனை ஈத்தனா இருக்கும் அதெல்லாம்?
ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. நீங்களா மாட்டு வியாபாரிங்களா? எந்த ஊர்னா?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். ரெண்டாயிரத்தி பத்து இருக்கா? சனியாண்ணா? சனமே. பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
தலசம். ஸோ ரெண்டு பல்லு தான். த பாலெல்லாம் எவ்வளோ ஆகுது? பால் எவ்வளோ இருக்கு?
பால் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருது.
பன்னெண்டு பதிமூணு. ஸோ நல்லா நல்லா எவ்வளோ நாள் ஆச்சு கண்டு போட்டு?
ஆ, அஞ்சு நாள் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆச்சு? அஞ்சு நாள். இது எந்த ஊருதுண்ணா?
இது அஞ்சு நாள் ஆகும். ஆ, எந்த ஊரா?
எந்த ஊருது மாடு?
இது திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை பக்கம் மாடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட் தான் வந்து இருக்கோம். இங்கேருந்து அப்படியே வந்து காரியமங்கலத்துக்கு வந்து கிளம்ப போகிறோம். பஸ்ஸில் தான் வந்து போக போகிறோம். ஏன்னா வந்து இங்கே வந்து வண்டி ஸ்டாண்டில் வந்து ஸ்டாண்டில் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து இங்கேருந்து பஸ்ஸில் வந்து போக போகிறோம். ஸோ பஸ் அங்கே வந்து எடுத்துகிட்டு அங்கே காரியமங்கலம் போகக்கூடிய பஸ்ஸு அது பாலக்கோடுக்கு போவோம். அப்படியே வந்து காரியமங்கலத்துக்குள்ளே போயிட்டு போவோம். ஸோ அங்கே வந்து வருது பாருங்கள் அந்த பஸ் தான். இன்றைக்கி கொஞ்சம் லேட் தான், கரெக்டாக வந்துட்டோம் பஸ் எடுக்கிற டைமுக்கு. இப்போ வந்து karimangalam bus ஸ்டாண்டில் தான் வந்து இருக்கும். அப்படியே வந்து பின்னாடி வந்து ஒரு இரநூறு மீட்டர் வந்து பின்னாடி போனோம்னா சந்தை வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து அங்கே போயிட்டு வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணுறேன். நான் ரெகுலராக வந்து பஸ்ஸில் வரும். ஏன்னா வந்து நிறைய பஸ் வருங்க, அதனால் வந்து பஸ்ஸில் வந்துடுவோம். இப்போ வந்து karimangalam சந்தைக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். Dharmapuri மாவட்டம் நிறைய வந்து ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுங்க, கைக்கரை மாடு, சென மாடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போமாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு. எல்லாம் வந்து சன மாடுங்க தான். ஸோ வந்து பாருங்க, இந்த மார்க்கெட்டுக்கு வந்து நல்லா வந்து சன மாடு, கை மா கை கறவை இந்த மாதிரி வந்து எடுக்கிறீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். ஏன் சனியாண்ணா?
ம் சொன்னதாங்க.
எந்த ஊருதுண்ணா?
கமலாபுரம் மத்தூர் பக்கம் வில்லேஜ்
சனோட நல்லா பெரிய மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பெரிய மாடு. இதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பால் ஒரு முப்பத்தஞ்சு வருங்க.
முப்பத்தஞ்சு வரும். ஸோ நல்லா பெரிய மாடு தான். இதெல்லாம் பண்ணையில இருந்தா வீட்டுக்கிட்டே இருந்ததா?
வீட்டுக்கிட்டே இருக்குங்க.
வீட்டுக்கிட்டே இருந்ததா. கேரண்டி பால்.
கேரண்டி, பால் கேரண்டி.
நல்லா பெரிய மாடு தான். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் பால் வந்து கறக்குன்றாங்க. எல்லாம் பல்லு கடையா இல்லை ஆறா?
கடை கடனை.
ஆஹா. ஸோ நல்லா வந்து பெரிய மாடு, ஆறு பல்லு. இப்போ எத்தனை ஈத்துனா இது?
இது மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
இது ஒன்று பத்து சொல்லுங்க. வியாபாரம்
ஒன்று பத்து. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் பால் கிடைக்கும்.
முப்பது லிட்டர் கேரண்டி கொடுக்குறேன்.
முப்பது லிட்டர் கேரண்டி. சரி சரிண்ணா. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா?
எண்பத்தாறு எழுபத்தஞ்சி எண்பத்தெட்டு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு.
எண்பத்தாறு எழுபத்தஞ்சு எண்பத்தெட்டு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. ஒரு முப்பது ஒரு முப்பது லிட்டர் பால், ஒரு கேரண்டி பால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பார்க்கணும். விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு நேரில் வந்து போய் பாருங்க. ஏன்னா வந்து வீடியோஸ் சொல்கிறோம்டா வீடியோஸை பார்த்து வந்து எடுக்க வேணாம். நேரில் வந்து கண்டிப்பாக வந்து போய் மாடெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எடுங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி. அப்படியே வந்து நம்ம வந்து கை கறவை சனா மாடு வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா வந்து பெரிய மாடு தான். வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. கேட்டு பார்ப்போம். எதனா சனையா கைப்பலான்னு தெரியல. இதெல்லாம் சன மாடா இல்லை பால் மாடானா? சன மாடு.
ஆ ரெண்டாவது.
இல்லை எத்தனை ஈத்துனா இருக்கும் அதெல்லாம்? ரெண்டாவது ஈத்து. நீங்களா மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம், காவேரிப்பட்டினம்.
எந்த ஊர்னா? காவேரிப்பட்டினம். பல்லு கடை சேர்ந்துச்சா இல்லை கடை சேர்ந்துருச்சா?
கடை கடை கடை
சரி சரிண்ணா. பாலெல்லாம் எவ்வளோ கறக்கு போன ஈத்துக்கெல்லாம் கறந்துச்சு?
பத்தொம்பது ரெண்டு வந்துச்சு.
பத்தொம்பது போன ஈத்துக்கு. சரி சரிண்ணா. எவ்வளோ உங்களை முடிஞ்சு இப்போ வியாபாரம்?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தி அஞ்சு. சன மாடு எழுபத்தஞ்சாயிரம் முடிஞ்சிருக்கு. ஒரு பத்தொம்பது லிட்டர் பால் கறக்கும். ஸோ நல்லா வந்து பெரிய மாடு தான். ஒரு பத்தொம்பது லிட்டர் பால் வந்து கிடைக்குன்றாங்க. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு இப்போ. இந்த மாதிரி மாடு வாரம் வாரம் கொண்டு வருவீங்களாண்ணா? சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
சின்னசாமி.
இல்லை எத்தனை வருஷமான பண்ணுற வியாபாரம்?
நான் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம்.
இருபது இருபத்தஞ்சு வருஷமா. சரி சரிண்ணா. இவரோட போன நம்பர் தான் வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. மார்க்கெட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை நேரில் வந்து வீட்டுக்கிட்ட போய் பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ பட்டன் போனு தான். நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பாருங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு எண்பத்தி எண்பத்தொம்போது டபுள் ஜீரோ ஐம்பத்தொம்போது.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு எண்பத்தொம்போது ஒம்பது டபுள் ஜீரோ ஐம்பத்தொம்போது.
பட்டன் ஃபோன் தான்ண்ணா? பட்டன் மொபைலா?
ஆமாம்.
ஸோ பட்டன் மொபைல் தான், வாட்ஸ்அப்லாம் கிடையாது. வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டில் வந்து பார்த்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி வந்து சாண மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஏதாச்சும் வந்து வாங்கி தர மாதிரி இருந்தாலும் வாங்கி தருவாங்க சொன்னாலையும். நான் முடிஞ்சிருக்கு எழுபத்தஞ்சு. பக்கத்தில் தான் சன மாடு தான். ஒரு பத்தொம்பது லிட்டர் பால். அதாவது சன மாடு அடங்குது பார்த்துட்டு இருக்காங்க.
வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஐயோ, இப்பதான் அது ஆகல, இப்ப நடக்கிற நீ நான் ஏணி வச்சா கூட எட்ட மாட்டேங்குது. நாற்பத்தி ஏழு சொல்றாங்க மாமா. அவரு கேட்காத மாமன் நிக்கிறாரு.
அவர் கேக்குறாரு, பல்ல பாக்குறாங்க.
நாற்பத்தி ஏழு ஏதோ சொல்றாங்களா, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து அடுத்து வந்து பார்ப்போம். அது வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இல்லை இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. பெரிய கிடாரியே வந்து இருக்கு. ஏன் பாலனா
பத்து லிட்டர்.
ரெண்டு அரிசி பத்து இருக்கா? ஸோ பத்து லிட்டர் பால் நல்லா வந்து பெரிய கிடாரியா இருக்கு. கடை சேர்ந்துச்சானா? கடை சேர்ந்துருக்கு. நல்லா இருக்கு மாடு வந்து ஓரளவுக்கு வந்து வயசாவே நல்லா தெரியுது. பத்து லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்து கடை வந்து சேர்ந்துருக்கு. ஸோ மடி வந்து பார்ப்போம், அதுக்கு மாதிரி ரேட் வந்து கேட்டுருவோம். எவ்வளோண்ணா சொன்னீங்க?
நாற்பத்தி ஏழு
நாற்பத்தி அஞ்சு. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாருங்க, நாற்பத்தி அஞ்சாயிரம். நல்லா மடி காம்பெல்லாம் வந்து நாலு காம்புமே வந்து நல்லா தான் இருக்கு. சொல்றாங்க, பேசின விதம் முன்ன பின்ன வாங்கலாம். நல்லா கிர்ரு. இது வந்து சனமாடாட்டங்குது. சனமாடா என்னன்னு தெரியல. இது நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா நல்லா உடம்பு. சனியானா? சனமே. பல்லுனா?
ரெண்டு பல்லு கலசு
தலசம். ஸோ ரெண்டு பல்லு தான் தலசம். நல்லா மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. இப்போ ஒன்பது மாசம் நடக்குதா?
போடுறது ஒரு பத்து நாள் ஆகுங்க.
ரெண்டு ஈத்து தலசம் ஈத்து தான். நல்லா இருக்கு மாடு வந்து. நல்லா காம்பெல்லாம் வந்து அருமையா வச்சிருக்கு பாருங்க. நல்லா சூப்பர் மாடு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஒரு ஐம்பத்தாறு ரூபா சொல்கிறோம், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேடம் நல்லா இருக்கும்.
ஐம்பது முன்ன பண்ண. ஸோ தலை சேர்த்து தான் ஒரு ஐம்பது ரூபா முன்ன பண்ண வந்தாலே கொடுத்துருவாங்களா. ரெண்டு பழம் தான் வச்சிருக்கு. நல்லா காம்பு மடி எல்லாமே வந்து நல்லா வச்சிருக்கு. கண்ணு போடுற நாள் சூப்பர் மாடு. நிறைய பேர் வந்து கிர் மாடு இந்த மாதிரிலாம் கேட்டு இருந்தீங்க. இந்த வாரம் வந்து இருக்கு சனா மாடாவே. பேசினா ஏதோ ஐம்பது முன்ன பின்ன வந்து கொடுப்பாங்க கண்டிப்பா. நல்லா தான் இருக்கு மாடு. நல்லா வந்து மடியெல்லாம் வந்து வச்சிருக்கு. ஸோ போன நம்பர் வந்து கேட்டோம், ஏன்னா இங்கேயே சேல்ஸ் வந்து ஆயிடுன்றாங்க. ஸோ அதை வந்து போன் நம்பர் வந்து வாங்கலை. இதெல்லாம் வந்து பெரிய மாடாவே இருக்கு. வியாபாரம் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு.
எல்லாம் காம்பும் பெரிய பெரிய காம்பு, பெரிய பெரிய மாடா இருக்கு. இதெல்லாம் அதாவது வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. சன மாடு தான் போல. அப்படியே பார்ப்போம் அந்த சைடு போயிட்டு. அதெல்லாம் வந்து வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது எப்படியும் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. நான் அடுத்த மாடு அப்படியே பார்ப்போம். இல்லை இதெல்லாம் வந்து கைப்பால் தான், வயசான மாடு தான். ஏதோ கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். இதெல்லாம் எல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. இது கடை வந்து சேர்ந்துருக்குதான். ஏதோ கறவைக்காக ஏதோ ரெண்டு ஈத்து மூணு ஈத்து வந்து வைக்கலாம். நல்லா வந்து மடி வந்து இருக்கு. கடைக்குட்டி பொட்டக்கண்ணா.
ஆ போட்டுக்கோங்க.
பாலெல்லாம் எவ்வளோ ஆகுது? பால் எவ்வளோ இருக்கு?
பால் ஒரு பன்னெண்டு பதிமூணு வரும்.
பன்னெண்டு பதிமூணு. ஸோ நல்லா கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். பன்னெண்டு பதிமூணு லிட்டர் பால் கண்ணுக்குட்டி மாடோட இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஐம்பது சொல்கிறேன்.
ஐம்பது சொல்றேன். காம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு நாலுமே. ஏதோ சொல்றேன், முன்ன பண்ண நம்ம பேசி வாங்கலாம். இல்லை இங்கே வந்து ஒரு மூணு மாடு வந்து வச்சிருக்காங்க. இல்லை ஜெர்சி. இதில் ஒன்று வந்து கணக்குட்டி வந்து போட்டு இருக்கு. இது ரெண்டு செனா போல. சென்ட்ரல் இருக்கிறதா கணக்குட்டி போட்டிருக்கும் போல. நல்லா பெரிய மடியே வச்சிருக்கு. மடி மடின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. காம்பு நாலு காம்பு நல்லாவே தெரியுது. நல்லா சின்ன மாடு, சட மாடு. இதை வந்து கேட்டு பார்ப்போம். நல்லா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு உள்ள. இது தேவானா கண்ணு? இந்த மாட்டு தேவ கண்ணு? இந்த மாட்டை தான். எத்தனை ஆச்சா கண்ணு போட்டலாம்?
கண்ணு போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆயிரும்.
அஞ்சு நாள். நீங்க எந்த ஊர்னா?
நாங்கள் மத்தூர்ண்ணா.
மத்தூர். மாட்டு வியாபாரிங்க. ஓ, ஒரு கை கறவை, மீது ரெண்டு. இது ரெண்டு சனை. எதெல்லாம் கடை பல்லுனா
பல்லு கடை வந்துருச்சுண்ணா.
கடை வந்துருச்சு. இதுக்கு கடை வந்துருச்சு. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடை வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சேல்ஸ் வந்து பண்ணுவாங்களாம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வியாபாரிங்க. வேணும்னா கேட்டு பார்ப்போம். உங்களுக்கு ஃபோன் நம்பர் எல்லாம் வேணா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. சனமாடு எடுத்தாலும் சரி, கை கறவை இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து வாங்குவாங்க. சனமாடு கை கறவை எல்லாம் வாங்கி வாங்குவீங்களாண்ணா? வீட்டுக்கிட்ட வந்தால் கிடைக்குமாண்ணா? சரி சரிண்ணா. இதெல்லாம் பால் எவ்வளோ கிடைக்கும்?
பாஞ்சு லிட்டர் பக்கம் கறக்கலாம்.
ஒரு பதினஞ்சு லிட்டர் பக்கம். சரி சரிண்ணா. இது இப்போ எத்தனை மாதம் ஆகுது? இது சனா
இது ஒரு இருபது நாளில் போட்டுக்கலாம்.
இருபது நாள். அது இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
இது ஒரு மாதம் ஆகும்.
இன்னொரு மாதம் ஆகும். சரி சரிண்ணா. ஏ ஜெர்சி மட்டும் வாங்கலாம், ஹெச்எப்பு எல்லாமே வாங்குறதான். உங்க போன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. சன மாடு கை கறவை இந்த மாதிரி வந்து எடுக்கிறீங்கன்னா நான் உங்கள் போன் நம்பர்னா nine double four two five double nine four three four.
Nine double four two five double nine four three four four
சரி சரிண்ணா. நான் ஒரு கடையில் ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கிடைக்கணும், என்ன ரேட்னா வரும்?
ஒரு எழுபது ரூபா ரேஞ்சு. நம்ம அறுபது டு எழுபது வாங்கலாம்.
அறுபது எழுபதுக்குள்ள. ஜெர்சி இல்லைன்னா
ஜெர்சியில் அதோட ஒரு அஞ்சாயிரம்
அப்படி கம்மியாகும். சரி சரிண்ணா. இப்போ இதுவெல்லாம் என்னென்ன வரும்?
ஆனால் ஐம்பத்தேழு ரூபா சொல்கிறோம்.
ஐம்பத்தி ஏழு.
ஆச்சு.
பால் ஒரு பதினஞ்சு கிடைக்குமாண்ணா? பதினஞ்சு கிடைக்கும். சரி சரிண்ணா. வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து வாங்குறாங்களா சனா மாடு கை கறவை எல்லாமே. நீங்கள் வந்து வீ வீட்டுக்கிட்டே நேரில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம் மாடுங்க. ஏன்னா சந்தைக்கு வரணும்னு கிடையாது, வீட்டுக்கிட்டே நீங்கள் வந்து போயிட்டு எடுக்கலாம். ஸோ அவங்க ஃபோன் நம்பர் வந்து கேட்டு கேட்டு இருக்க பாருங்க. கால் பண்ணி விசாரிச்சு போகிற மாதிரி தான் போவோம் கண்டிப்பாக நேரில். எல்லாம் ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் ஐம்பது முன்ன பண்ண எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பேசி ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். இல்லை வந்து சனா மாடு தான் இந்த சைடு பார்க்குறது எல்லாமே. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு. எல்லாம் சனா மாடுங்க நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடு பார்க்குறது எல்லாம் வந்து சனா மாடுங்க தான். அப்படியே பார்ப்போம் எல்லாம் என்ன சொல்றான்ட்டு. ஏன்னா பல்லுண்ணா அதுக்கெல்லாம் ரெண்டு பல்லு தான். அதுவும் மாடா? ஆ எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு வியாபாரம் வந்து எங்க பேசிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாடு வந்து கேட்குறாங்க போல.
அறுபத்தி மூணு வந்து பாரு, கடை வந்து.
இந்த மாடை தான் வந்து பசங்க கேட்டு இருக்காங்க. அதை வந்து எண்பத்தஞ்சு வந்து சொல்றாங்க. இது கடை சேர்ந்தது. ஏதாவது பேசி முன்ன ஏதோ வாங்கலாம். ஏன்னா வந்து அதே விலை கிடையாது. நமக்கு வந்து எந்த ரேட்டு கட்டுப்படியாகுமோ அந்த ரேட்டுக்கு வந்து பேசி வாங்கலாம் நீங்க. இதெல்லாம் வந்து நல்லா மடி காம்பு சின்ன காம்பு தான், நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. சனியானா? சனியாது நல்லா இருக்கு பாருங்க. சன மாடு தான், நல்லா பெரிய மாடு, கொம்பு வந்து இருக்கு. நல்லா வந்து மடி கிடியெல்லாம் வந்து வச்சுட்டே இருக்கு. கண்ணு போடுற நாள் இப்போ ஒன்பது மாசம் ஆகுதானா?
ஆமாம், இன்னும் பதினஞ்சு நாள் கண்ணு
ஆ இன்னொரு பதினஞ்சு நாளைக்குள்ள வந்து நீங்க வந்து பாத்தீங்களா கண்ணுக்குட்டி வந்து போட்டுருன்றாங்க. நல்லா மடி வந்து நல்லாவே வச்சிருக்கு. நல்லா பெரிய மாடு, கொம்பு வந்து இருக்கு. நல்லா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொம்பு இருக்குதான். வாங்கிட்டாங்களாட்டுங்க இவங்க.
கேட்டிங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா?
ஆ,
சனியா என்ன இது?
சனதா சனதா.
ஆ, சனா மாடை வாங்கி வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் நல்லா கிளைமேட்டும் வந்து தாங்கக்கூடிய மாடு இதெல்லாம். கிராஸ் தான். கிளைமேட்டுக்கும் வந்து தாங்கும். மழைக்கு வெயிலுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே தாங்கும். எவ்வளோ நான் முடிஞ்சு?
ஐம்பத்தி எட்டு ஐநூறு.
எம் ஐம்பத்தி எட்டு. எது இருக்குண்ணா போகுது?
இது சில்லாரள்ளி கடத்தூர் பக்கம், பொம்படி கடத்தூர் பக்கம்.
ஆ ஆ வாங்கிட்டு இருக்காங்க சனா மாடு. ஆ, அவ்வளோதான். கண்ணு போடுறனால தான் எல்லாம் மடியெல்லாம் வச்சுட்டே இருக்கு. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் மடி நல்லா பெரிய மடை வச்சிருக்கு மாடு. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல, வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா மடி. சனியாண்ணா? சனம்
இன்னும் ரெண்டு நாள் கண்ணு போட்டுரும்.
எவ்வளோண்ணா முடிஞ்சு?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தி அஞ்சு. அவ்வளோதான். கண்ணு போடுற நாள் நல்லா பெரிய மடி மாடு, நல்லா பெரிய மாடாக இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஜெர்சிங்க, எல்லாம் கைப்பாலுங்க. இந்த சைடு வந்துங்களா எல்லாம் வந்து கைப்பாலுங்க. இந்த சைடு பார்க்கறது இல்லை. இது வந்து ரெண்டுமே வந்து கைப்பாலுங்க தான். எல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. நல்லா மடி இதெல்லாம் நாலு கம்புமே வந்து நல்லா தான் தெரியுது. ஸோ இதுவும் வந்து நல்லா தான் இருக்கு. இந்த மாடும் வந்து நல்லா இருக்கு. நல்லா காம்பு நல்லா இருக்கு. ரெண்டுமே வந்து மாடு கண்ணோட இருக்கு. நல்லா எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
ஆ, அஞ்சு நாள் ஆகுது.
எவ்வளோ நாள் ஆச்சு? அஞ்சு நாள். இது எந்த ஊருதுண்ணா?
இது அஞ்சு நாள் ஆகுது. ஆ, எந்த ஊரா?
எந்த ஊருது மாடு?
இது திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை பக்கம். மாட்டு வியாபாரிங்க நீங்க? ரெண்டுமே வந்து மாடு கண்ணோட கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து மடி அமைப்பு வந்து நல்லாவே இருக்கு. நல்லா சூப்பர் மாடுங்க. நல்லா வந்து பா பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் இதுலலாம்?
இது ஒரு அஞ்சு அஞ்சு நாள் ஒம்பது வரும்.
ஆ, பதினஞ்சுக்கு மேலே.
இது பதினஞ்சுக்கு மேலே வரும். ரெண்டு நேரத்துக்கு ஒன்பது லிட்டரு வரும்.
இது ஒன்பது லிட்டரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் பால். இது ஒரு ஒன்பது லிட்டர் பால். நல்லா இருக்கு ரெண்டு மாடுமே வந்து. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
இது இது நாற்பத்தேழு ரூபா சொன்னான்.
இது நாற்பத்தி ஏழு. இது எழுபது.
இது எழுபது ரூபா சொன்னான்.
ஸோ ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் ஹெச்எப் மாடு கண்ணோட ஒரு எழுபது விலை வந்து சொல்றாங்க. பொட்டக்கண்ணு தான். ஸோ நல்லா வந்து மடி அமைப்பு நல்லாவே வந்து இருக்கு. ஏதாவது பேசி ஏதோ முன்ன பண்ண இதெல்லாம் கம்மி பண்ணி வாங்கலாம். அதுல இருந்து நீங்க ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க, சேல்ஸ் ஆகல. ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கேன், அது வந்து சேல்ஸ் ஆகாம இது வந்து இருக்கு. ஏன்னா இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்கு மாடுங்க. ஆனா வந்து சேல்ஸ் தான் வந்து எதுவும் அவ்வளோ ஆகல. எல்லாம் வந்து அப்படியே தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லா மாடு வந்திருக்கு, ஆளுங்க கம்மி இந்த வாரம். எல்லாம் கிர்ரு. இதை வந்து மாடு கணக்குட்டியோட வந்து இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. வர்ற மாதிரி தான் வாங்க. ஏதாச்சும் வந்து நீங்க வந்து கை கரை மாடு, சன மாடு, சன மாடு இந்த மாதிரிலாம் வந்து எடுக்கிறீங்கன்னா, ஸோ அதை வந்து ஒன்பது லிட்டர் பால் சொன்னது ஒரு ஐம்பது பக்கம் மேலே வந்து சொன்னாங்க. நல்லா வந்து காம்பு நல்லா பெரிய பெரிய காம்பு நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க கை பாலுங்க. இது இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட தான், ஜெர்சி மாடு ஃபுல்லாக வந்திருக்கு ஜெர்சியில வந்து இந்த வாரம். வியாபாரமே வந்து காணும் இந்த வாரம். எட்டு மணிக்கிட்ட வந்து ஆக போகுது. எல்லா மாடுமே இன்னும் அப்படியே தான் இருக்கு மார்க்கெட்ல, ஒன்றுமே வியாபாரமே இல்லை.
இதுக்கு விலை ஐம்பத்தஞ்சுண்ணே. விலை ஓடணும்.
இது வந்து நல்லா பெரிய மாடு தான், நல்லா ஹைட்டு கம்மி தான், நல்லா உடம்பு. சனியா பாலனா?
சரிண்ணா, இன்னும் பத்து மணிக்குள்ள பண்ணி போட்டுக்கோ.
ஆ, பத்து நாள் வந்து கண்ணுக்குட்டி போடுற நாள். சன மாடு தான், நல்லா இருக்கு மாடு. எந்த ஊர் தான்? எந்த ஊர் தான்?
பாலை ஓடு.
பாலகோடு.
நாம் வளர்த்துருந்தோம்.
வளர்த்த மாடேவா?
ஆ, நாம் வளர்த்துருந்தோம்.
சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஆ, அறுபது ரூபா சொல்லு சார்.
அறுபது ரூபாய் சொல்லியிருக்கீங்க. கடை சேர்ந்துச்சா? கடை சேர்ந்துச்சா? ஆ, எவ்வளோ பாலெல்லாம் போன கணக்கில் எவ்வளோ கிடைச்சிச்சு?
போல முன்னே ஒரு பன்னெண்டு வந்துச்சுங்க. பன்னெண்டு பதிமூணு.
பண்ணி பதிமூணு. ஆஹா, நல்லா மாடு வந்து நல்லா இருக்கு. வியாபாரம் நடக்கல, அப்படியே இருக்கு, நின்றுட்டு இருக்கு.
இல்லை இல்லை, வியாபாரம்.
ஆஹா, ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ, ஒன்று நம்மளாண்டே இருந்தது ரெண்டு வருஷம்.
சரி சரி. ஆஹா, வீட்டை வளர்த்துருந்தது.
நல்லா நம்மளாண்டே சொந்தமாக புள்ள மாதிரி பார்த்துக்குவோம்.
ஆ சரி சரி. இன்னைக்கு சேல்ஸ் பண்றீங்க. வேற இது.
இங்கே விட்டுட்டு போனால் பின்னாடியே வரும்.
ஆஹா, உங்க பேருண்ணா?
ஆ சிவா.
உங்க பேரு? சிவா. சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு. வியாபாரம் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க வியாபாரத்துக்கு. இதெல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிறதா வந்து கை கறவை சென மாடுங்க தான். இதெல்லாம் வந்து மடி தான் வந்து சரியான சைஸா இருக்கு. இதுக்கெல்லாம் மடி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சரியான சைஸ். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து விரும்பி வாங்க மாட்டாங்க அவ்வளோ பெரிய மடி இருந்தா. ஸோ இதுதான் எப்படி இருக்குன்னு பாருங்க மடி. அப்படியே வந்து போய் அந்த சைடு பார்ப்போம். நிறைய வந்துருக்குங்க. செல்ஸ் ஆகல எதுவுமே. எட்டு மணி ஆயிடுச்சு.
நரம்பு உக்காந்துச்சுன்னா ஆனா இப்படி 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 அதெல்லாம் ஒரு சந்தை நரம்பு இல்லைன்னா தாங்கும். அதான் பாரு பஞ்சு மாதிரி.
இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நிறைய வந்திருக்கு இந்த வாரம். ஓரளவுக்கு தான் பார்த்துருப்போம், நிறைய வந்து பார்க்க முடியல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்கு வந்து போகணும். ஸோ அந்த ஒரு காரணத்தில் இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். இல்லை இதுங்கெல்லாம் வந்து சரியான மாடு இந்த சைடு வந்து பார்க்குறீங்க பாருங்க. அதுங்கெல்லாம் இதெல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான் பார்த்துறீங்க பாருங்க. எல்லாம் வந்து வாங்கியிருக்கிற மாடுங்க எல்லாமே எல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க மாடுங்க.